அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 11-1-2024 மார்கழி 26 வியாழக்கிழமை அனுமன் ஜெயந்தி. அன்று அமாவாசை தினம். இந்த மந்திரத்தை 108 முறை எழுதுங்கள். உங்கள் துன்பங்கள் அத்துணையும் நீங்கி நீங்கள் ஆனந்தமாய் வாழ்வீர்கள். அது என்ன மந்திரம் என்று சொன்னால், ஓம் நமோ ஆஞ்சநேயா நம, ஓம் நமோ ஆஞ்சநேயா நம, ஓம் நமோ ஆஞ்சநேயா நம என்று 108 முறை வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் முழு பக்தியோடு எழுதுங்கள். உங்கள் துன்பங்கள் அத்துணையும் நீங்கி நீங்கள் ஆனந்தமாய் வாழும் மார்க்கம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் அருளால் உங்களுக்கு ஏற்படும். அன்பானவர்களே, ஒரு தனியா ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. நம்ம உருமாந்திரம் சேனல்ல தினமும் எழுத வேண்டிய மந்திரங்கள் உங்களுக்காக தரப்படுகின்றது. முழு நம்பிக்கையோடு எழுதுங்கள், நல்லதே நடக்கும். பிப்ரவரி 9ஆம் தேதி தை அமாவாசையை முன்னிட்டு இறந்த முன்னோர்களின் ஆத்மாவை சாந்தி செய்யும் அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மார்ச் 8ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி 13 மணி நேரம் 4 ஜாமங்கள் எப்படி சிவ பூஜை செய்ய வேண்டும், 11 சிவ மகா மந்திரங்களின் மகிமைகளை உங்களுக்கு சொல்வதற்காக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றோம். விவரங்கள் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.